Hi bro, welcome to our channel. CNC மிஷினில் production ட்ராப்பா? மிஷின் இருக்குது, ஆனால் சத்தம் இல்லை. CNC machine ஏன் ஓடலை அப்படின்னு ரீசன் தேடணுமா? ரா மெட்டீரியல் ரேட்டு குறையணும். ரா மெட்டீரியல் ரேட்டு குறையணும். ஆர்டர் வந்து குவியணும். மேன் பவர் வந்து ஸ்கில்டு பவராக இருக்கணும். மெஷின் ஸ்டாப் ஆகுது, டூல் லைஃப் முடிஞ்சு தெரியாமல் நிற்கிறதல்ல solution. டூல் லைஃபு மேக்ரோ ப்ரோக்ராமில் போட்டோம்னா முடிஞ்சது matter. Maintenance, spindle cleaning, oil top up, preventive maintenance அப்படின்னா என்னது? வாரத்துக்கு ஒரு நாள் மிஷினுக்கு checkup. Break down zero, production hero. Okay bro, இது போல் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வேணுமுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்க மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளோட ஷேர் பண்ணிக்கோங்க. Okay bro, thank you, thank you for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.